பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் vikravandi யில் நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அக்கட்சியினர் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். மாநாட்டுக்கு தொடக்க நிகழ்ச்சியாக மாநாட்டு பந்தலுக்கான பூமி பூஜை இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு முப்பது மணிக்கு நடைபெற்றது. மாநாட்டு பந்தல், பார்க்கிங், சமையல் கூடம், நுழைவாயில் என பல்வேறு பணிகள் இன்றே தொடங்க உள்ளன. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்களும் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டுக்கான பந்தல்கால் இன்று காலை ஊன்றப்பட்ட நிலையில் தொண்டர்களுக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார் நடிகர் விஜய். மாநாடு முடியும் வரை இராணுவ கட்டுப்பாட்டோடு இயங்க வேண்டும் எனவும் நம்மை பற்றி நாடும் நாட்டு மக்களும் உணர வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தொடங்கி மாநாட்டில் பங்கேற்பது வரை நம் கழகத்தினர் இராணுவ கட்டுப்பாட்டுடன் இயங்குவர் என்பதை இந்த நாடும் நாட்டு மக்களும் உணர வேண்டும். நாம் உணர வைக்க வேண்டும். நம் கழகம் மற்ற அரசியல் கட்சிகள் போல் சாதாரண இயக்கம் அன்று. இது ஆற்றல் மிக்க பெரும்படை, இளஞ்சிங்கப்படை, சிங்க பெண்கள் படை, குடும்பங்கள் இணைந்த கூட்டு பெரும்படை எனவும் தெரிவித்துள்ளார். ஆகவே நம்மிடம் உற்சாகம் இருக்கலாம், கொண்டாட்டம் இருக்கலாம், குதூகலம் இருக்கலாம். ஆனால் படையணியினர் ஓரிடத்தில் கூடினார் அந்த இடம் கட்டுப்பாடு மிகுந்ததாக மட்டுமில்லாமல் பக்குவம் நிறைந்ததாகவும் இருக்கும் என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா? மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா? களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட இயலுமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் நாம் வீசுவதில் அதிக விருப்பம் கொண்டவர்களாக சிலர் இருக்கின்றனர். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போதுதான் அது அவர்களுக்கு புரியும். தமிழக வெற்றிக் கழகம் ஏதோ பேருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி அன்று, அது வீறு கொண்டு எழுந்து அரசியல் களத்தில் வெற்றி காணப்போகின்ற கட்சி என்பதை அனைவருக்கும் நாம் உணர்த்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.